Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C typist counselling இப்போ நடந்துகிட்டு இருக்குங்க, குரூப் ஃபோருக்கானது. ஸோ எட்டாவது நாள் கவுன்சிலிங் முடிவில் இன்றைக்கி என்ன நடந்தது அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். அண்ட் மோரோவர் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க, டபுள் ஸ்டார் கொடுத்துட்டாங்க. ஸோ பிளாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து அது டிஎன்பிஎஸ்சிக்கு தான் தெரியணும். செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் கண்டக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஃபில் ஆயிருக்குங்க ஜென்ரல் கேட்டகரியில் பொறுத்த வரைக்கும். ஸோ ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் நூற்றி எண்பத்தி மூணு வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க, ரைட்டா? அது செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிசி ஜென்ரலில் அறுபத்தி எட்டு பேர் இன்றைக்கி எடுத்துட்டாங்கங்க. பேலன்ஸ் இருக்கிறது முப்பத்தி எட்டு மட்டும்தான். ஸோ இன்றைக்கி அறுபத்தெட்டு பேர் எடுத்துருக்குறாங்க. ஸோ இதே மாதிரி அறுபத்தெட்டு நாளைக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு போகிற கேண்டிடேட்டுக்கே பாதி பேருக்கு வந்து வேலை கிடைக்காது பிசி ஜென்ரலில், ரைட்டா? ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு நாளுக்குமே வந்து முந்நூற்றி ஐம்பது ஸ்டாண்டர்ட், நான் நான் சொன்னது வந்து முந்நூற்றி ஐம்பது ஸ்டாண்டர்ட் போகும் அப்படின்னு சொன்னேன் இனிஷியலாக. பட் முந்நூற்றம்பதையும் தாண்டி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நானூறுக்கு கிட்ட போகுது. முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பது இந்த ரேஞ்சில் தான் வேகன்சி இப்போ டெய்லி கேண்டிடேட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பிசி ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டு இன்னைக்கு எடுத்திருக்காங்கங்க. ஸோ இந்த அறுபத்தி எட்டு இல்லை நாற்பது வந்தால் கூட சரிதான், நாளைக்கு முடிஞ்சு போயிடும். ஸோ பிசி ஜென்ரல் நாளைக்கே முடிஞ்சாலும் முடிஞ்சிடலாம், ரைட்டா? ஸோ பிசியில் ஸ்டார்டிங்லேருந்து இன்னைக்கு எட்டு நாள் வரைக்குமே டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டுருக்கு. இப்போ ஜென்ரல் டர்ன் ஜென்ரலை நூற்றி எண்பத்தி மூணு ஹோல்ட் பண்ணி வச்ச ஒரு காரணத்தினால பிசிக்கு நாளைக்கு ரொம்ப ரிஸ்க்கு தான். நாளைக்கு கவுன்சிலிங் அட்டன் பண்ணுற கேண்டிடேட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ், அந்த முப்பத்தெட்டுக்குள்ளே அவங்க இருந்துட்டாங்க அப்படின்னா ஓகே, பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா உண்மையாலுமே நாளைக்கு கவுன்சிலிங் அட்டன் பண்ணுற பிசி கேண்டிடேட்ஸுக்கு ரொம்ப பயமாக தான் இருக்கும். அப்படியே நாளைக்கு எதனா தப்பிச்சுன்னா தப்பிச்சிருச்சுட்டாங்கன்னா கூட, அதாவது one or two candidate suppose ஒரு பத்தோ இல்லை பன்னெண்டோ அந்த மாதிரி ஃபில் ஆகி எஸ்கேப் ஆனால் கூட அடுத்த நாள் அடுத்த ரெண்டு நாள் தான் இதுக்கு வந்து மேக்ஸிமம் லிமிட் போகும். அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நாளைக்கே இன்னைக்கு நிலவரப்படி அறுபத்தெட்டு. ஸோ அப்போது நாளைக்கு இன்னும் இதே மாதிரி போச்சு அப்படின்னா பிசி முடிஞ்சிரும். பிசி ரொம்ப டேஞ்சர் ஜோனில் இருக்குங்க. ஸோ நாளைக்கு போகிற பிசி கேண்டிடேட்ஸுக்கு ரொம்ப கஷ்டம் தான் ஜென்ரலில். ஸோ அடுத்தது பிசிஎம். ஸோ பிசிஎம்மை பொறுத்த வரைக்கும் இனிஷியலாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க ஃபில் ஆகிக்கிட்டு வருது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு ஃபில் ஆகியிருக்கு. ஸோ கேண்டிடேட்ஸ் அந்த இதில் பார்க்கும்பொழுது நாற்பத்தொன்று பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்றைக்கி ஃபில் ஆன மாதிரி இந்த மூணு லெவலில் போச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்து லென்த்தியாக போயிட்டுருக்கும், ப்ராப்ளம் கிடையாது. ஸோ எம்பிசி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது வந்து ஃபில் ஆகிருக்குங்க. ஸோ எம்பிசியும் டக்கு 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 டக்குன்னு ஃபில் ஆகிட்டு தான் வருது. ஸோ எம்பிசி கேண்டிடேட்டுக்கும் டேஞ்சர் தான், டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாற்பத்தொம்போது ஃபில் ஆகிருக்கு, பேலன்ஸ் முப்பத்தொம்போது மட்டும்தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி நாளைக்கும் ஃபார்ட்டி டச் ப தேர்ட்டி நைன் தான் இருக்குது, ஃபார்ட்டி டச் பண்ணாலே முடிஞ்சு போச்சு, ஜீரோ வந்துடும். So B C general danger, M B C general danger.
எஸ்சி ஜென்ரல் அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முப்பத்தி நாலு பேர் எடுத்திருக்காங்க. பேலன்ஸ் ஒன் நைன்டி எயிட் இருக்குது. ஸோ எஸ்சி பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாதுங்க, தாராளமாக இருக்குது. முப்பத்தி நாலு இந்த மாதிரி போச்சுன்னா கூட அது மாட்டிக்கிட்டு போகும். நாட்களுக்கு நிறையா நாள் இருக்குது, ப்ராப்ளமே கிடையாது, நல்லா லென்த்தாக போகும். ஸோ எஸ்சி கேண்டிடேட்ஸ் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தைரியமாக கண்ணை மூடிட்டு நாளைக்கு போகலாம். நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஸ்சி கேட்டகரியில் ஜாப் இருக்குது. ஓகேங்களா? எஸ்டி யாருமே வரலங்க, அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எஸ்சிஏ ஜென்ரலில் ஆறு பேர் இன்றைக்கி எடுத்திருக்காங்க. ஸோ எஸ்சிஏ கூட ப்ராப்ளம் இல்லை, ஓரளவுக்கு அப்படியே போகும்னு வச்சுக்கோங்களேன். இருக்கிறது நாற்பத்தி நாலு தான், பட் இருந்தாலும் ஓரளவுக்கு போகும். நெக்ஸ்ட்டு ஜென்ரல் டேர்ன் உமனில் பார்க்கும்பொழுது நாற்பத்தி மூணு பேர் இன்றைக்கி எடுத்திருக்கிறாங்க. ரைட்டா? பேலன்ஸ் இருக்கிறது மூணு. ஸோ முடிஞ்சு போச்சு, நைன்டி நைன் பர்சன்டேஜ் காலி. ரிமைனிங் ஒன் பர்சன்டேஜ், அந்த ஒன் பர்சன்டேஜ் அந்த மூணு வேகன்சி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான். மேபி அதை கூட ஹோல்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. பட் அந்த மூணு வேகன்சிங்கிறது அவ்வளோதான், ninety nine point something percentage வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு general turn woman category. So woman category நாளைக்கு போகிறவங்களுக்கும் அந்த ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு ஒரு ஆள் ரெண்டு ஆள் மட்டும்தான், அதோட முடிஞ்சு போச்சு. மூணு தான் இருக்குது, டெட் அண்ட் அதுவும் காலி, அவ்வளோதான். பிசி உமனை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு பேர் இன்றைக்கி எடுத்திருக்காங்க. ஸோ பேலன்ஸ் முப்பத்தி மூணு தான் இருக்குது. இதே முப்பத்தி நாலு நாளைக்கு போச்சுனாலும் முடிஞ்சு போச்சு. பிசி உமனும் டேஞ்சர். ஓகேவா? ஸோ அதுவும் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ பிசி உமன் டேஞ்சருங்க. பிசிஎம் உமனில் யாரும் இன்றைக்கி வரல, பதினஞ்சு டபுள் டிஜிட் தான். பட் ஓகே, ஓரளவுக்கு ஒன் ஆர் டூ வந்ததுன்னா கூட கொஞ்சம் ஓரளவுக்கு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பேசுறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் என்னடா பதினஞ்சுக்கு இப்படி சொல்கிறான், முப்பத்தி மூணுக்கு இப்படி சொல்கிறான்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி என்ன நடக்குதோ அதை வச்சு தான் அந்த ஒரு பேஸ், அதை அந்த கேண்டிடேட் எத்தனை பேர் எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து நாளைக்கு நாளான்னைக்கு எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு ஒரு அசம்ஷனை வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதை அந்த ஒரு பேஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா நான் குரூப் டூ ஏல நான் பண்ணும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து வேகன்சி தான் இருக்கும். ஆனால் அந்த பத்து வேகன்சி ஒரு வாரம் போகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். பட் அதே மாதிரி அந்த ஒரு ஒன் வீக் கிட்ட போச்சு. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக எப்படி எப்படி கேண்டிடேட்ஸ் வந்தாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எம்பிசி உமனில் இருபத்தாறு பேர் இன்னைக்கு வந்து எடுத்திருக்காங்க. பேலன்ஸ் முப்பத்தி ரெண்டு தான் இருக்குது. எம்பிசியும் டேஞ்சர் ஜோனில் தாங்க இருக்குது. எஸ்சி உமனில் ஒன்பது பேர் எடுத்திருக்காங்க. பேலன்ஸ் எயிட்டி டூ இருக்குது. ப்ராப்ளமே கிடையாது, நல்லா போயிட்டுருக்கோம். எஸ்சி உமனுக்கு ப்ராப்ளம் கிடையாது. நாளைக்கு போகிறவங்க hundred percentage job confirm S C உமனுக்கு. So அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எஸ்டி உமன் ஆல்ரெடி வந்து ரெண்டு தான் இருக்குது. ஸோ அது எப்போ வேணாலும் நடக்கலாம். எஸ்சிஏ உமனில் பதினொன்று இருக்குது, யாரும் இன்றைக்கி வந்து எடுக்கல. ஸோ டோட்டலாக ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் இன்றைக்கி எடுத்திருக்காங்கங்க. ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீனை நீங்கள் அப்படியே பாருங்கள், எல்லாமே கிரிட்டிக்கலில் தான் இருக்குது. இது எல்லாம் இப்போது பிசி ஜென்ரல் கிரிட்டிக்கலில் இருக்குது, அதுக்கப்புறம் எம்பிசி ஜென்ரல் கிரிட்டிக்கலில் இருக்குது, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜென்ரல் டர்ன் உமன் முடிஞ்சு போச்சு, ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் முடிஞ்சு போச்சு. பிசி உமனும் டேஞ்சர் ஜோனில் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் எம்பிசி உமன் அதுவும் டேஞ்சரில் தாங்க இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரில் இருக்குங்க. இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்கும்பொழுதே தெரியும், ஓகேங்களா? ஸோ இதில் எத்தனை ஜீரோ நாளைக்கு ஆகுது அப்படிங்கிறது தெரியல. அப்படியே நாளைக்கு மிஸ் ஆனாலும் அடுத்த ரெண்டு நாள் தான் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது, முடிஞ்சு போயிடும். ஸோ இதுக்கப்புறம் மறுபடியும் சொல்கிறேன், ஜென்ரலில் இருக்கிற கேண்டிடேட்ஸ்லாம் ஹோப் ஃபார் the best, கான்ஃபிடென்ட்டாக இருங்க. இதே நினச்சி விட்டுக்கிட்டு இதே நினச்சி வருந்த வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க இருக்காதிங்க. இதுதான் ஃபேக்ட், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிஎஸ்டிஎம். ஸோ பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் லென்த்தாக தாங்க வீடியோ போகுது, கொஞ்சம் அப்படியே பாருங்கள். ஸோ பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் ஹோல்ட் பண்ணிட்டாங்க. பதினாறு பேர் இன்றைக்கி எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் அஞ்சு. ஸோ அந்த அஞ்சு பிஎஸ்டிஎம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கேண்டிடேட் கிடைச்சாலும் அது ஒரு ஜாப் தான். ஸோ அந்த அஞ்சு வேகன்சியும் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க, ரைட்டா? பிசி ஜென்ரலில் இருபது பேர் இன்றைக்கி வந்திருக்காங்க பிஎஸ்டிஎம், பேலன்ஸ் இருபது தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி இருபது பேர் நாளைக்கு போனாங்கன்னா பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் முடிஞ்சிருச்சு. So danger zone. Next B C M ஜென்ரலில் யாரும் வரல, பதினெட்டு. எம்பிசி ஜென்ரலில் பதினஞ்சு பேர் இன்றைக்கி எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் ஃபோர்டீன் இருக்குது. இதே ஃபிஃப்டீன் நாளைக்கு வந்தால் எம்பிசி முடிஞ்சு போச்சு. ஸோ பிசி ஜென்ரல் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து டேஞ்சர் ஜோன், எம்பிசி ஜென்ரலும் ஒரு ninety percentage danger zone. Next S C general அஞ்சு பேர் தான் இன்றைக்கி எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் முப்பத்தாறு இருக்குது. ஓகே, ஓரளவுக்கு போகும். எஸ்டி ஜென்ரல் ஒருத்தர் தான் எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் ஃபார்ட்டி த்ரீ இருக்குது, ப்ராப்ளமே கிடையாது. நாளைக்கு போகிற எல்லாருக்குமே கன்ஃபார்மாக ஜாப் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு எஸ்சிஏ ஜென்ரலில் பதினாறு இருக்குது, யாரும் இன்றைக்கி எடுக்கல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் உமன் பிஎஸ்டிஎம்மில் பத்து பேர் இன்றைக்கி எடுத்திருக்காங்க, நாலு வேகன்சிஸ் வந்து ரிமைனிங் இருக்குது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் முடிஞ்சு போச்சு, ஓகேங்களா? நாலு தான் ரிமைனிங் இருக்குது, முடிஞ்சு போச்சு, நாளைக்கு ஜீரோ ஆகிடும். பிசி உமன் ஆறு பேர் இன்றைக்கி எடுத்திருக்காங்க, பதிமூணு ரிமைனிங் இருக்குது. பிஎஸ்டிஎம் டேஞ்சர் ஜோன் தான், முடிஞ்சு முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு பிசிஎம் உமனில் நாலே நாலு வேகன்சிஸ் இருக்குது. எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் பத்து பேர் எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் பத்து இருக்குது, டேஞ்சர். எஸ்சி உமனில் ஒருத்தர் தான் எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, ப்ராப்ளம் கிடையாது. எஸ்சி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளமே இல்லைங்க, ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா லாஸ்ட் அந்த ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் வேறு இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, ஸோ அதுவே உங்களுக்கு வந்து எஸ்சி கேண்டிடேட்ஸுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருக்கு. ஸோ ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட்டு எஸ்டி உமனில் வந்து ஒன்றே ஒன்று இருக்குது, எஸ்சிஏ உமனில் பதினாலு இருக்குது. ஸோ பிஎஸ்டிஎம் இந்த ஸ்க்ரீனை பாருங்கள், பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் டேஞ்சர், அதுக்கப்புறம் M B C general P S T M danger. Next general turn woman முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது டேஞ்சர் கூட கிடையாது, அந்த லெவலையும் தாண்டி போயிடுச்சு. அதுக்கப்புறம் B C woman danger P S T M, M B C woman P S T M danger, ரைட்டா? ஸோ இன்றைக்கி எண்பத்தி நாலு ஃபில் ஆயிருக்குங்க. அஞ்சு வேகன்சிஸ் வந்து பிஎஸ்டிஎம்ல ஏன் அந்த அஞ்சு வேகன்சிஸை ஹோல்ட் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த அஞ்சு வேகன்சிஸ் இருந்திருந்தா கூட அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேருக்காவது கிடச்சிருக்கும், பட் அதையும் ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் கேட்டகரியில் டெஸ்டிடியூட் விடோ. ஸோ டெஸ்டிடியூட் விடோவில் எஸ்சி டெஸ்டிடியூட் விடோவில் ஒருத்தர் எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் ஒன்பது இருக்குது. நெக்ஸ்ட்டு எக்ஸ் சர்வீஸ் மேனில் பத்து பேர் எடுத்திருக்காங்கங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயும் பாருங்கள், general turn ex service man இருபத்தி ரெண்டு இருக்குது, அதையும் ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ் man பிஎஸ்டிஎம்மில் ஒரே ஒரு வேகன்சிஸ், அதை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு வேகன்சிஸ்லாம் ஏன் ஹோல்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. அண்ட் பத்து பேர் இன்றைக்கி எடுத்திருக்காங்கங்க எக்ஸ் சர்வீஸ் மேனில். நெக்ஸ்ட்டு பிளைண்டு கேட்டகரியில் யாருமே எடுக்கல, ஜீரோ. நெக்ஸ்ட்டு டெஃப் கேட்டகரியில் யாருமே எடுக்கல, ஜீரோ. அடுத்தது ஆர்த்தோ கேட்டகரியில் இன்றைக்கி மூணு பேர் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எம்யூஎல்டிஏ அது யாருமே எடுக்கல, ஜீரோ. ஸோ ஓவராலாக four thousand seventy one vacancies, ரைட்டா? இந்த எட்டு நாளில் நீங்கள் பாருங்கள், டே ஒன்றுலேருந்து டே எட்டு வரைக்கும் முந்நூ நூற்றி ஐம்பத்தேழு. அது டே ஒன்று மட்டும்தான் ஏதோ ஒரு லக்கி அதிர்ஷ்டவசமாக நூற்றி ஐம்பத்தேழு. அதுக்கப்புறம் எல்லாமே three hundred plus, three fifty plus தான். Three seventy seven, three eighty six, three eighty six, three ninety, three eighty eight, three seventy one. So இந்த ரேஞ்சில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று தான் இருக்குது. நாளைக்கு போகிற கேண்டிடேட்ஸ் பல பேருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, பாதி பேருக்கு தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாகவே கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணுங்கள், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ரொம்ப டேஞ்சர் ஜோனில் தாங்க இருக்குது. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து ரொம்ப டேஞ்சர் ஜோன் தான். நாளைக்கே பாதி பேர் போயிட்டு எத்தனை பேருக்கு கிடைக்க போகிறது இல்லைன்றது தெரியல. அண்ட் இதுதான் உண்மை. ஸோ ரொம்ப கிரிட்டிக்கல் தாங்க. So thank you, thank you so much.